Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் ஞாயிறு 3 லட்சம் மக்கள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு எதிராகவும் அவர் முன்னெடுக்க இருக்கின்ற புதிய போருக்கு எதிராகவும் பலத்த ஆர்ப்பாட்டங்களை செய்தார்கள். வீதிகளில் டயர்களை எரித்து கடும் போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இதுவரை இல்லாத அளவிற்கு பெரும் போராட்டமாக இது இருந்தது. பணைய கைதிகளினுடைய குடும்பத்தினர் இந்த போராட்டத்தை ஒருங்குபடுத்தி இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போராட்டத்தினுடைய பிரதான கோஷமாக போரை உடன் நிறுத்து, இரண்டாவது ஹமாஸ் அமைப்புடன் உடனடியாக உடன்படிக்கை செய், மூன்றாவது பணைய கைதிகள் அனைவரையும் உடன் விடுதலை செய். Jerusalem Post, Times of Israel ஆகியன இது தொடர்பான கட்டுரைகளை வெளியிட்டிருக்கின்றன. டெல் அவிவ் மத்திய பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் அதிகமாகவும் நாட்டின் பல பகுதிகளில் இதுபோல நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பொதுவாக இஸ்ரேலில் ஞாயிற்றுக்கிழமை வேலை நாளாகும். இருந்தாலும் அன்றைய தினம் பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. 38 பேர் வரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பணைய கைதிகளினுடைய குடும்பத்தினர் கடும் கோபமாக வீதியில் நின்று ஆர்ப்பாட்டங்களை செய்தார்கள். இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகு கடும் கோபமடைந்தார். இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தை பார்த்து பணைய கைதிகளை மீட்பதற்கு தான் போட்டிருக்கின்ற திட்டத்தை தவிடுபொடியாக்குகின்ற ஒரு வேலையை நீங்கள் செய்கின்றீர்கள் என்று அவர்கள் மீது சீறி விழுந்திருக்கின்றார். உங்களுடைய திட்டத்திற்கு இணங்குவேனாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பை முற்றாகவே அழிக்காமல் போரை கைவிட வேண்டி வரும். அவ்வாறு போரை கைவிடுவோமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பு மீளுருவாக்கம் பெறும். அத்தோடு ஏனைய பணைய கைதிகளுடைய விடுதலையும் சீர்கெட்டு இல்லாமல் போய்விடும். இரண்டாவது, இது மீண்டும் 2023 அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் அமைப்பு நடத்திய தாக்குதலை போல மோசமான ஓர் இடத்திற்கு மீண்டும் ஒரு சக்கரத்தை சுழற்றிவிட்டு தொடர்ந்து போரை நடத்த வேண்டிய அவலமான நிலைக்குள் எங்களை தள்ளும். ஆகவே இதை முடித்தாக வேண்டும் என்றும் நெட்டன்யாகு கூறியிருக்கின்றார். மாறாக பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய ஊழல் அரசையும் பதவி விலக வேண்டிய சூழலையும் சிறை செல்ல வேண்டிய அபாயத்தையும் தவிர்க்க பாலஸ்தீனத்தில் ஒரு போரை நடத்தியபடி தன்னுடைய பதவி கட்டளை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார். தன்னுடைய சுயநலத்திற்காகவே இவர் இந்த போரை நடத்துகின்றார் என்று அவருக்கு எதிரான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. தன்னுடைய இருத்தலுக்காக காசாவில் மீண்டும் போரை ஆரம்பிக்கின்ற நெட்டன்யாகுவிற்கு பணைய கைதிகளுடைய உயிர் என்பது தூசு என்றும் கூறுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய பல்கலைக்கழகங்கள், நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தன. 205 பேர் இஸ்ரேலில் இருந்து பணைய கைதிகளாக ஹமாஸ் அமைப்பினரால் பிடித்து செல்லப்பட்டிருந்தார்கள். இவர்களில் இன்னமும் 50 பேர் விடுதலை செய்யப்படாமல் இருக்கின்றார்கள். அவர்களில் 28 பேர் மரணமடைந்து 22 பேர் உயிருடன் இருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் சந்திப்பு நடத்த இருக்கின்ற ஐரோப்பிய தலைவருடைய சந்திப்பு குறித்து புதிய ஆக்கங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒன்று, டொனால்ட் ட்ரம்புடன் ஏற்பட்ட முறிவை சீர் செய்து புதிய நட்பை ஐரோப்பா ஏற்படுத்த வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டாவது, உக்ரைனும் அமெரிக்காவும் மீண்டும் பிளவடைந்து மோதாமல் இருப்பதை சமாளிப்பதற்கு பெருந்தொகையான தலைவர்கள் அங்கே செல்ல வேண்டி இருக்கின்றது. மூன்றாவது, புட்டின் டொனால்ட் ட்ரம்ப் பூட்டிய அறைக்குள் என்னதான் பேசினார்கள் என்பதை ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களுக்கு சரியாக எடுத்துரைக்கவில்லை. அதை கேட்டு அறியாவிட்டால் உக்ரைனை விட பெரிய ஆபத்து ஐரோப்பாவிற்கு வரும் என்று ஐரோப்பிய தலைவர்கள் கருதுகின்றார்கள். ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் அந்த இரகசியத்தை தங்களுக்கு உரைக்க வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கையாகும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் புட்டின் ஏற்படுத்திய சமாதானத்திற்கான நிபந்தனைகளை எடுத்து வீசுவாராக இருந்தால் அணுகுண்டு வெடித்ததை விட பெரும் வெடி ஒன்று ஏற்பட்டு வெள்ளை மாளிகையில் இவர்கள் தூக்கி வீசப்பட்டது போன்ற அதிர்ச்சியான நிலையை அடைவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகின்றார், பந்து இப்பொழுது செலன்ஸ்கியினுடைய கால்களில் தான் இருக்கின்றது என்று. இதனுடைய கருத்து செலன்ஸ்கி பதவி விலக வேண்டும், உக்ரைனுடைய நிலங்களை வழங்க வேண்டும், இதற்கு அவர் சம்மதிக்க வேண்டும் என்பதுதான். இதை கேட்பதற்கு வெள்ளை மாளிகை சென்றிருக்கும் தலைவர்கள் தாம் ஏன் இங்கு வர வேண்டும் என்று நினைப்பதற்கான வழி உண்டு. இதனால் பேச்சுக்கள் சட்டென முறிவடையக்கூடிய அபாயமும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.